உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் முதன்மையாகவும் தைரியமாகவும் வீரியமாகவும் சாதனை செய்ய துடிக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்களுக்கு மே மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கும்? அதாவது ராசியிலே சூரியன், குரு, சுக்கிரன், ரணம், ருணம், ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற 6வது இடத்திலே கன்னியிலே கேது, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே 12வது வீட்டிலே புதன், ராகு, செவ்வாய் என்ற கிரக நிலைகள் உள்ளன. என்னென்ன கிரக மாற்றங்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மே மாதத்தில் நிகழ்கின்றன? 1/5/2024 அன்று குரு பகவான் ராசியிலிருந்து, அதாவது மேஷத்திலிருந்து தனம், வாக்கு, குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்துக்கு மாறுகிறார். 7/5/2024 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 12வது இடத்திலிருந்து, அதாவது மீன ராசியிலிருந்து மாறும். 13/5/2024 அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து, அதாவது மேஷ ராசியிலிருந்து தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் என்று ரிஷபத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து, அதாவது மேஷத்திலிருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்று புதன் பகவான் ராசி மேஷ ராசியிலிருந்து தனம் வாக்கும் குடும்பம் என்று ஸ்தானமாக விளங்குகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போக ஸ்தானத்தில் இருந்து, அதாவது 12வது வீட்டிலிருந்து மீனத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். இப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த காரியங்களிலும் நேர்மையும் உண்மையும் கொண்ட மேஷ ராசி நண்பர்களே, நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்காதவர்களாக இருப்பீர்கள். நேரத்தின் அருமையை உணர்ந்தவர். இந்த மாதம் எதிர்பாராத திருப்பம் உண்டாகலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். திறமையாக எதையும் சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். பொருள் வரவை தரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள். தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையும் சாதகமான முடிவை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்கள் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த மே மாதம் தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். விருதுகள் கிடைக்கும். தேவையான பண உதவி கிடைக்கும். கடன் தொல்லை குறையும். தொழில் போட்டிகள் நீங்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு தேர்வுகளை பற்றிய பயம் நீங்கும். கல்வியிலே முன்னேற்றம் காணப்படும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீர்கள். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் அவர்களால் நன்மை உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. மேஷ ராசியை சேர்ந்த பரணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்குகள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். மேஷ ராசியை சேர்ந்த கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மே மாதம் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முற்படுவீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். போட்டிகள் குறையும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனை தீபமேற்றி வழிபட வயதான தம்பதியரிடம் ஆசீர்வாதம் பெற எல்லா காரியங்களும் நன்மை உண்டாகும். செய்தொழிலில் ஜெயம் உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் 23 மே, 24 மே, 25 மே. அதிர்ஷ்ட தினங்கள் மே 16, 17 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9, 1 ஆகும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மே மாத பலாபலன்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூடுதலாக இதை கவனித்து நற்பலனை எட்டலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் வேளையிலே 2 மணி அளவிலே தினப்பலனும் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அன்பர்கள் பயன் பெற வேண்டும் என்று தாழ்மையாக வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்து இன்னொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.